அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈஸியான முறையில் மோதகம் கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன். செய்முறையை பார்த்துருவோமா? அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா வந்து ஹீட் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சு பாசிப்பருப்பு கா கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பச்சரிசிலாம் நம்ம கழுவி காய வைக்க வேணாம், பாசிப்பருப்பும் கழுவி காய வைக்கலாம் வேண்டாம். ஈஸியான முறையில் பாசிப்பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்துப்போம். நல்லா வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் வேணாம், ஓரளவுக்கு வாசனை நல்லா வாசனை வர அளவுக்கு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தால் போதும். நல்லா வந்து தீயை விடாமல் அடுப்பை வந்து மீடியமாக வைங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சு கிட்டக்க இருந்து சமையலை செய்யுங்க. இப்போ இதை நல்லா வறுத்துப்போம். வறுத்துட்டு இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இது வந்து நல்லா ஆறணும். ஆற விட்டு மிக்சி ஜாரில் ஒரு பாம்பே பதம் ரவா இருக்கும் பார்த்தீங்களா, பாம்பே ரவா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பதத்துக்கு இதை அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த மோதகம் கொழுக்கட்டைக்கு தேவையானவை: கொழுக்கட்டை மாவு ஒரு கப்பு, தேங்காய் அரை கப்பு, அப்புறம் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். நெய் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதுக்கு ஈஸியான முறையில் இது மோதகம் கொழுக்கட்டை வந்து பச்சரிசி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோன்னா கா கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வந்து ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு நிழல்லையே வந்து காய வைப்பாங்க ஒரு காட்டன் துணியில். அப்படிலாம் இல்லாமல் நம்ம மாவு மட்டும் இருந்தால் போதும், கொழுக்கட்டை மாவு. இல்லைன்னா நீங்கள் இடியப்ப மாவு இருந்தால் கூட செய்யலாம் செய்துக்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு எடுத்து நம்ம பாசிப்பருப்பு மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். அதை நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து இது நல்லா வந்து நெய்ஸாக அரைக்க வேணாம், ஓரளவுக்கு கொர கொரப்பு இருக்குன்னு அந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ இதுக்கு தேவையானவை இதான். அப்புறம் வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் உப்பு வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கணும். இது ஈஸியான முறை தான். நான் ஃபஸ்ட்டு முறை தான் மோதகம் கொழுக்கட்டை ரொம்ப நாளாக வந்து செய்யணும் செய்யணுன்னு இப்போ விநாயகர் விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, அதனால் வந்து இதை செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டுட்டேன் வீடியோ. இப்போ ஏலக்காய் தூளும் ரெடியாக இருக்காங்க. இவ்வளோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த அளவுக்கு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ சர்க்கரையை வந்து தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டேன். ஆனால் எனக்கு போதுமானதாக இல்லை. அதனால் நான் வெந்நீர் தனியாக கொதிக்க வச்சு நான் மாவை கலந்துக்கிட்டேன், கொழுக்கட்டை மாவை. இப்போ சர்க்கரை வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப வந்து கரெக்டான பதத்துக்கு கொழுக்கட்டைக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த சின்ன டம்ளர் தான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா ஒரு ஒன் ஒன்னேகால் டம்ளர் அளவுக்கு தண்ணி போதுமானதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து கரெக்டாக இல்லை. நான் இது இப்படி வந்து நான் வந்து கொழுக்கட்டை செய்ததில்லை. ஒரு பிஞ்சு அளவுக்கு எந்த ஸ்வீட் செய்தாலும் ஒரு சால்ட் ஒரு உப்பு போட்டுக்கணும். சால்ட்டு உப்போ இல்லைன்னா கல் உப்போ போட்டுக்கணும் ஸ்வீட்டுக்கு. அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட்டு வந்து எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட.
இப்போ நல்லா இது கொதி வந்தோன்னே மாவை வந்து கரைச்சிப்போம். கட்டி பதம்லாம் ஆகாது, நல்லா பயப்படாமல் போடலாம். நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாவு தண்ணி பத்தலை அப்படிங்கிறதுனால தனியாக வந்து வெந்நீர் வச்சு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கப்பு நான் மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, கொழுக்கட்டை மாவு, அந்த மாவில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துப்போம். எடுத்துட்டு அதையும் இதிலே போட்டுப்போம். அப்புறம் மாவை வந்து நல்லா குழச்சி எடுத்துப்போம். இப்போ வந்து இது எனக்கு கரெக்டான பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் நேரடியாக வந்து கொழுக்கட்டை வந்து இப்படி நான் வந்து எடுத்ததில்லை. அதனால் வந்து தண்ணி பதம் வந்து எனக்கு வந்து அது போதுமானதாக எனக்கு பத்தலை. அதனால் நான் கொதிக்க வச்சு தான் எப்போதும் வந்து செய்வேன். இதில் நேரடியாக சேர்க்கறதுனால எனக்கு அளவுகள் தெரியாதனால நான் தனியாக த தண்ணி வந்து கொதிக்க வச்சு பிறகு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, நெய்ஸாகவும் இருக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ தண்ணி வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பையும் நம்ம வந்து அரைச்சதை போட்டுப்போம். அப்புறம் தேங்காவையும் போட்டுப்போம். போட்டுட்டு தேங்காய் வந்து இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதா இருந்தால் அந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து நெய்யிலேயே வறுத்துட்டு அந்த தேங்காயை வந்து இந்த மாவில் சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். இப்போ நான் தண்ணி வந்து அந்த மாவு கொழுக்கட்டை மாவில் வந்து கப்பு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எனக்கு வெந்நீர் வந்து தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கிட்டேன். சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்தோடனே நம்ம மா கையாலேயே பிசைஞ்சி ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும், அவ்வளோதான். இதில் நெய்யும் மூணு டீஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். அப்புறம் தேங்காய், அப்புறம் பாசிப்பருப்பு மிக்சி ஜாரில் அரைச்சது, கொழுக்கட்டை மாவு, அப்புறம் வந்து ஏலக்காய் தூள், இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா குழச்சிப்போம். குழச்சிட்டு நல்லா வந்து கை பொறுக்கிற சூட்டில் வந்து இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ மோதகம் கொழுக்கட்டைக்கு வந்து ரொம்பலாம் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேணாம். இது வந்து காய வச்சு அரைக்கும் அப்படின்லாம் வந்து சிரமப்பட வேணாம். மாவு இருந்தால் போதும், பாசிப்பருப்பு இருந்தால் போதும். அதை மட்டும் வறுத்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஈஸியான மெத்தடெல்லாம் செய்துக்கலாம். எல்லாமே ஈஸியாக வந்துடுது. நானும் இது ஃபஸ்ட்டு முறை தான். நான் இதை செய்யணும் செய்யணும் ரொம்ப நாளாக ஆசை. நான் வந்து பிடி கொழுக்கட்டையெல்லாம் நான் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை, அப்புறம் வந்து கார கொழுக்கட்டை இதெல்லாம் செய்திருக்கேன். ஆனால் அந்த மோதகம் கொழுக்கட்டை செய்ததில்லை. இப்போ இட்லி பாத்திரத்தை நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி தண்ணி வச்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே தான் கொழுக்கட்டை எடுத்து வைக்கணும். ஒரு காட்டன் துணி போட்டு நம்ம வந்து வாழை இலை இருந்தால் கூட நல்லாயிருக்கும் அந்த கொழுக்கட்டை. அந்த வாழை இலை வாசனை அந்த ரொம்ப கூடுதலாக இருக்கும். அந்த சுவை வந்து அந்த வாழை இலையில் சாப்பிடும் போது சுவை கூடுதலாக இருக்கும். எந்த ரெசிபி செய்தாலும் வாழை இலையில் செய்தால் அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் வந்து இது ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ மாவை ரெடி பண்ணிவிடுவோம். இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிப்போம். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து மோதகம் அச்சு, கொழுக்கட்டை அச்சு இருக்கு இல்லையா, அந்த அச்சு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை, ஆயிலோ இல்லது நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய்யெலாம் சேர்த்தா தான் இந்த கொழுக்கட்டை வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து நல்லா சுவையாக மணமாக நல்லாயிருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கிறது நல்லது. நெய் வேணாங்கிறவங்க நெய் இல்லாமல் கூட சேர்க்கலாம். நெய் சேர்த்தா தான் அந்த மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி அச்சு எடுத்துக்கிட்டு கொழுக்கட்டை மாவை வந்து இதில் வச்சு அப்படியே வந்து நம்ம எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ஒரு ஆறு மோதகம் கொழுக்கட்டை எடுத்தேன். அப்புறம் பிடி கொழுக்கட்டைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் சின்ன சின்னதாக, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குன்னு கொழுக்கட்டையே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குட்டி பிடி கொழுக்கட்டை பிடிக்கும். அதனால் மோதகம் கொழுக்கட்டையும் பிடி கொழுக்கட்டையும் இதுலேயே நான் கார கொழுக்கட்டை ஸ்வீட் கொழுக்கட்டையும் செய்வோன்னு தான் இருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப ரெண்டு பேர் இருக்கிறதுனால வேஸ்டேஜ், ஒரு உணவை வந்து நம்ம வேஸ்ட்டாக ஆக்கக்கூடாது. அதனால் வேண்டாம், நம்ம ஸ்வீட் கொழுக்கட்டையே செய்துட்டு அது இன்னொரு நாளைக்கு செய்துக்கலான்னு இருந்துட்டேன். இப்போ மோதகம் கொழுக்கட்டை ரெடியாக ஆயிட்டாங்க. ரெடி ஆகிட்டு பிடி கொழுக்கட்டையும் சின்ன சின்னதாக குட்டி குட்டி குட்டியாக வந்து குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. வந்து இதெல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே இட்லி பாத்திரத்தில் வந்து இந்த கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு நம்ம வேக விடுன்னு இந்த பிடி கொழுக்கட்டையாக இருந்தாக்கா சீக்கிரம் வெந்து வந்துடும் ஒரு பத்தே நிமிஷத்தில். இது வந்து மோதகம் கொழுக்கட்டைக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பதினேழு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம கொதிக்கிற வெந்நீரில் தான் நம்ம குழச்சி அந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வேக விடுறதுக்கு ஒரு பதினேழு நிமிஷம் போதுமானது. நான் ஒரு இருபது நிமிஷம் பிடிச்சது எனக்கு கரெக்டாக ஒரு பதினஞ்சு பதினாறு இருபது நிமிஷம் கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வந்து ஆவி பறக்க நல்லா ரெடி ஆயிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா வந்து பஞ்சு போல் மெதுவாக அருமையாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். என்னோடய F M Samayal உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் ஒவ்வொன்றும் என்னென்ன சேர்த்துருக்கேன் அந்த ரெசிபியில் அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும். லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ கொழுக்கட்டையை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லா மணமாக நல்லா வந்து பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் வந்து மோதகம் கொழுக்கட்டை செய்துடணுன்னு ஒரு ஆசை, அதுவும் செய்தாச்சு. அதுவும் வந்து ஈஸியான முறையில் நான் வந்து அரிசிலாம் காய வைக்காமல் மாவு மட்டும் எடுத்து பாசிப்பருப்பு மட்டும் வறுத்துட்டு இதில் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி ஈஸியான முறையில் நீங்கள் செய்துடுங்க. செய்துட்டால் கரெக்டாக வந்து க குயிக்காக வந்து நம்ம செய்திடலாம். ஈஸியான முறையிலையும் நம்ம வந்து செய்து சாப்பிட்றலாம். எதுவுமே கஷ்டம் கிடையாது, எல்லாமே ஈஸி தான். இப்போ வந்து பாருங்கள், இந்த கொழுக்கட்டையை வந்து உங்களுக்கு நான் வந்து ப பாருங்கள், சாஃப்டாக அப்படி இப்படி இப்படி பா அப்படி என்ன சொல்கிறது, இப்படி நம்ம உடச்ச உடனே அப்படியே சாஃப்டாக வரும். அப்படியே மெதுவாக வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.